ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி மாவு வச்சு குழி பணியாரம் தான் பண்ண போகிறோம். இந்த குழி பணியாரத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து மாவை நல்லா கலந்துடலாம். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ பணியாரத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் பணியார சட்டி வச்சு எல்லா குழியிலையுமே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போது மாவு எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். இப்போ எல்லா குழியிலையுமே மாவு ஊற்றியாச்சு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லா பணியாரத்தையுமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான அரிசி மாவு வச்சு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.